Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கல் வருது இல்லையா, அதுக்காக ஒரு சர்ப்ரைஸாக நம்ம சேனல் தொடங்கி 2 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் இல்லாத ஒரு சர்ப்ரைஸாக இந்த வருஷம் தீபாவளிக்கு, சாரி பொங்கலுக்கு, தீபாவளி முடிஞ்சிருச்சு, தீபாவளிக்கு அது சொல்லலாம்னு நினச்சேன். அப்போ வந்து இருந்த சூழ்நிலையில எதுவும் சொல்ல முடியல. இப்போ வந்து பொங்கலுக்காக உங்களுக்காக சிறப்பான ஒரு ஆஃபர் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்னால் எனக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே எனக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல். லைக் பண்ணிவிட்டு நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்கள் கரெக்டான பதிலை நம்ம கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் பரிசு, ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசு, 3 பரிசு. அது என்னன்ட்டு நீங்கள் வந்து கெஸ் பண்ண முடியாது. ஆனால் விலை ரொம்ப எல்லாம் சீப்பாலாம் இருக்காது, ஒரு 300 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு சூப்பரான கிஃப்ட்டு தான் உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு அனுப்ப போகிறேன். ப்ளீஸ் பண்ணுங்க. இந்த பரிசு எப்படி உங்களுக்கு சூஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலை கமெண்ட்டில் சொல்கிறீங்கல்ல, உங்கள் அவ்வளோ பேர் பேரையுமே நான் ஒரு சீட்டில் எழுத போகிறேன். நீங்கள் யாரெல்லாம் கரெக்டாக பதில் சொல்கிறீங்களோ அந்த பதில் எல்லாமே நான் உங்கள் பேரெல்லாம் ஒரு சீட்டில் போட்டு நல்லா குலுக்கி எங்கள் பசங்களை விட்டு சீட்டை வந்து எடுக்க வச்சு அதை ஒரு வீடியோவாக, லைவாகவே ஒரு வீடியோவாக எடுக்கிறேன். எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீடியோவில் யார் பேர் வருதோ அந்த சீட்டில் அவங்களுக்கு முதல் 3 பரிசு நான் உங்களுக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து விழுந்திருக்கு அப்படின்ட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலும் தெரியும், பார்க்கலைனாலும் உங்களுக்கு கமெண்டில், இந்த வீடியோக்குள்ள கமெண்டில் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நல்ல ஒரு சூப்பரான கிஃப்ட்டு, தரமான கிஃப்ட்டு. எங்கள் ஞாபகார்த்தமாக தருண் சுந்தர் ஃபேமிலியோட சந்தோஷமாக நீங்கள் பொங்கல் கொண்டாடுங்க. அடுத்து இது இல்லாமல் ப்ளீஸ் பண்ணுங்களேன். என் வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தான கிஃப்டாக, பல வருஷங்கள் உழைக்கிற மாதிரியான கிஃப்டாக இருக்கும். எங்களை வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, தருண் சுந்தர் ஃபேமிலியிலேருந்து அந்த அக்கா அனுப்புனாங்க, சூப்பராக இருக்குன்ட்டு உங்கள் தெருவுலேயும் எல்லாருக்குமே நீங்கள் சொல்கிற அளவுக்கு நல்ல கிஃப்டாக நான் அனுப்பி விடுறேன். முக்கியமாக பெண்கள் அடிக்கடி வந்து இதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அப்போ தான் என் அக்கா ஞாபகம் வரும். சரி, இது இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். நான் மொத மொத யூடியூப்பில் சம்பளம் வாங்கினதுக்கு 20 பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே அந்த சம்பளம் மொதல் சம்பளம் வந்த உடனே ஒரு 2-3 நாள்லேயே நான் வந்து 20 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த வீடியோவும் போட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்து எனக்கு வியூஸே போகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணாங்க. அதில் வந்து ஒரு 3000 ரூபா கிட்ட வந்துச்சு. அதில் நான் வந்து 40 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன். நிறைய பேர் மொதல் வாட்டி சாப்பாடு கொடுத்தப்ப தண்ணி பாட்டிலோட கொடுங்கக்கான்னு சொன்னாங்க. அதனால தண்ணி பாட்டிலும் சேர்த்து கொடுத்தோம். 40 பேருக்கு கொடுத்தோம். அது வந்து நீங்கள் கொடுத்த காசு தான். இந்த பொங்கலுக்கு என்னையால் முடிஞ்ச ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு இருக்கேன். இதில் வந்து உங்களுடைய பலன் நீங்களும் இதில் பங்கு எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடிஞ்ச இதை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். 1 ரூபா இருந்தாலும் சரி, 5 ரூபா இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதா நினச்சிக்கோங்க. இந்த பொங்கலுக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு, உங்கள் வசதிக்கு முடிஞ்ச அளவு கொடுங்க. உங்கள் பேர், உங்கள் ஊரை மட்டும் சொல்லி நீங்கள் கமெண்டில் போடுங்க. நீங்கள் வந்து பணம் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச தொகையை கொடுங்க. 1 ரூபா இருந்தாலும் சரி, 5 ரூபாயா இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்ததா நினச்சிக்கோங்க. இல்லை உங்களால் எனக்கு கொடுக்க முடியலன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் ஊரில் உள்ளவங்களுக்கோ கூட வாங்கி கொடுங்க. எத்தனையோ பேர் பொங்கல் கொண்டாட முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல. மாடு வருது,
அது வந்துட்டு போகுது.
முட்டிராமையா?
அது முட்டாத நீ பேச.
எனக்கு ஒன்று உங்களுக்கு பின்னாடி இருக்கு. அதையும் எடுத்தீங்களா?
ம்.
ஆமாம், உங்களால் முடிஞ்ச அளவு அனுப்பி விடுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் நம்பர் தரேன். ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. தடங்களுக்கு வந்து மாடு வந்துருச்சு. அதாட்டுக்கு முட்டிக்கிட்டு விட்டுருச்சுன்னா அப்புறம் போச்சுல, அதுதான் சரின்ட்டு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், கேள்வி வந்து என்னன்னு கேட்க போகிறேன். கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் நான் ஷார்ட் ஃபில்மு போட போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் எத்தனை ஷார்ட் ஃபிலிம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. கரெக்டான பதில் சொன்னீங்கன்னா குழுக்கள் முறையில் உங்களுக்கு என்னுடைய சொந்த செலவில் உங்களுக்கு நான் 3 பேருக்கு கிஃப்ட்டு, தரமான கிஃப்ட்டு இந்த வீடியோவில் மூலியமாக உங்களுக்கு அனுப்ப போகிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேள்வி நீங்கள் மட்டும் பதில் சொல்லலாம்னு பரவாயில்ல, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தெருவில் நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் ஒரே கேள்விக்கு பதில் சொல்லலாம். அதிர்ஷ்டசாலிகளுக்கு கிஃப்ட்டு.
தெரியுதா? ம்.
பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டு நடத்த போகிறோம். மாடு சுற்றி காட்டுங்க பாருங்க, எவ்வளோ மாடு நிற்கிது அங்கே பாருங்க. அங்கே 3, பின்னாடி ஒரு எருமாடு, பின்னாடி ஒரு பஸ் மாடெல்லாம் நிற்கிது. ஆமாம், சும்மா சொன்னேன். ஆமாம், இந்த மாடெல்லாம் வச்சு ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம்னா நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து அடக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக எல்லாருமே பொங்கல் கொண்டாடுங்க. கேள்விக்கு மறக்காமல் பதில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு கிஃப்ட்டு நம்ம சேனல் சார்பாக உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வரும். அப்புறம் நம்ம சேனலை அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஓகே, பாய். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.